வந்தாச்சுங்க கடைசியில் Tanot Mata Mandir வந்தாச்சு. கருப்பா தரனா பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த Tanot Mata Mandir. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா டெசர்ட்டுக்கு நடுவில் இந்த மந்திர் இருக்குது. இந்த மந்திருக்கு நிறைய ஸ்டோரிஸ் இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே நான் உள்ளே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு இதோட ஸ்டோரி சொல்கிறேன், இதோட மகிமை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. உள்ள கோயிலுக்கு போகும்போது செப்பல் ஷூவெல்லாம் கழட்டி வச்சிரும் போல. ஆனால் இங்கெல்லாம் செப்பல் போட்டு தான் வராங்க. ஓ, அங்கே கழட்டி வச்சுறாங்க. சரி, நம்ம இங்கேயே கழட்டி வைப்போம். டீசெண்டாக அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க இல்லை, அங்கேயே நம்ம கழட்டி வச்சுக்குவாங்க. பாருங்க, முரட்டு கூட்டமாக இருக்குது. இந்த தனோத் மந்திர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன் ஃபேமஸ், வர்றவங்க எல்லாரும் ஏன் இந்த தனோத் மந்திர் வராங்க? ஏன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு எப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் நடந்திருக்கு. அந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டை ஒட்டி இவங்க மத சார்பான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இந்த தனோத் மந்திர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 1965 1965 அந்த காலகட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய போர் நடந்திருக்குங்க. அந்த போர் டைமில் நம்ம சைடு பார்த்தீங்கன்னா வெறும் 150 பேர் தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா 2000 3000 பேர் நம்ம ஆளுகளை அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை. இவங்க எல்லாரும் பயந்துக்கிட்டு அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க, நம்ம செம்படிச்சிருவாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், 150 எங்கே இருக்குது, 2000 எங்கே இருக்குது, எப்படி வந்து சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு இவங்க பயந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்களாம் ஃபுல்லாக ஆயுதங்களை வந்து கொண்டு வந்து அந்த பாம்பெல்லாம் இருக்கும்ல, அதை லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லான்ச் பண்ணி இந்த மாதிரி அட்டாக் முழுசாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே இருக்க சோல்ஜர்ஸில் கனவு கண்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் தனோத் மாதா மந்திருக்கு வந்து இங்கே எதாவது அடைக்கலமாயிருங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் சரி கனவு வந்திருக்கு, ஏதாவது நல்லது நடக்கும், எப்படியாவது சேஃப் ஆயிடலான்ற ஒரு நம்பிக்கையில் என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து இந்த தனோத் மாதா மந்திருக்கு வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 100க்கும் 200க்கும் 300க்கும் மேற்பட்ட பாம்புகள் இந்த இடத்துல வந்து போடப்பட்டிருக்குங்க. ஆனால் ஒன்று கூட வெடிக்கலை. எப்படி ஒன்று கூட எதுவுமே வெடிக்கலை. எல்லா 150 ஆர்மி பர்சன்ஸும் சேஃபாக வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சரித்திரமிக்க இடம் தான் இந்த தனோத் மந்திர். அதனால தான் இங்கே இருக்க மக்கள் வந்து இந்த அம்மா வந்து தனோத் அம்மாவோட ஒரு பவர்ஃபுல் இதை நினச்சிக்கிட்டு எல்லாருமே இங்கே வராங்க. இங்கே ஏதோ ஆடியோ விஷுவல் ஹால்னு ஒரு ஹால் இருக்குது. நம்ம அதை முடிச்சுட்டு போவோம். ஐ மீன் நம்ம வந்து டெம்பிளை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இந்த தனோத் மாதாவோட ஒரு மகிமைங்க. இவங்க அதனால தான் எல்லாரும் வந்துட்டு வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்மி பீப்புளால் கண்ட்ரோல் பண்ணி அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. இதை பார்த்துக்கிறது, க்ளீன் பண்ணுறது, சேவை பண்ணுறது முதற்கொண்டு ஆர்மி பர்சன்ஸ் தான். அந்த அளவுக்கு வந்து ஆர்மி பீப்புள் வந்து இதுக்கு நன்றி கடன் பட்டிருக்காங்க இந்த கோவிலுக்கு.
ஆடு வந்து அப்பப்போ சிலுமிசம் பண்ணிட்டுருக்கீங்க, எல்லாரையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் வந்து இவ்வளோ பெரிய கொம்பு வச்சு முட்டினானா சோலி முடிஞ்சு போயிடும். டேய் தள்ளுறா, சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்குடா, நானும் குழந்தை தான்டா, என்னையும் விட்டுறா சாமி. எங்கிட்டு போனாலும் அணை கட்டினா நான் என்னடா பண்ணுவேன்? கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. எவ்வளோ கூலிங்காக இருக்குது, ஏசி முத கொண்டு போட்டிருக்காங்கங்க. வாவ், வெறுங்கால நடக்கிறேன், ரொம்ப கூலிங்காக இருக்குது. எல்லாரும் வரிசையாக நின்று அப்படியே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வராங்க தனோத் மாதாஜியை. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைம் யூஸ் பண்ண அந்த பாம்பு அதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போவோம், அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் அந்த டைமில் இருந்த மெயினான ஒரு ஆர்மி பர்சன் அவங்க ஃபோட்டோ, அந்த டைமில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் என்கிட்ட. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்மி பீப்புளால் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே இருக்க பூஜை கூட ஆர்மி பீப்புள் தான் பண்ணுறாங்க. மாதாஜி எல்லாரையும் காப்பாற்று. சிவன் இருக்காப்புல, சிவலிங்கம் வச்சுருக்காங்க, சிவன் இருக்காரு. நான் சொன்னேன்ல உங்களுக்கு பிஎஸ்எஃப் பர்சன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க பூஜை, இங்கே இருக்க எல்லாம் பாருங்கள், எல்லாமே பண்ணுறாங்க. ஓகே, ஃபோட்டோ அலோடு கிடையாதாங்க. ஃபோட்டோ அலோனா வீடியோ அலோடு கிடையாது. அதை ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம அதை எடுக்க வேணாம். நம்ம ஓ பிரசாதம் தராங்க நம்மளுக்கு. Thank you. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் பர்சன் தான் இது வந்து எல்லாம் பண்ணுறது. பிரசாதம் கொடுக்குறத முதற்கொண்டு அவங்க தாங்க. அப்போ பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு வந்து ஆஜி Greegio. ஸோ பிரசாதம் முதற்கொண்டு அவங்க தான் தராங்க. இங்கே ஒரு ஆடு தம்பி விளாண்டுக்கிட்டு இருக்கோம். ஐயோ அங்கேயே பாருங்க, ஃபுல்லு டெசர்ட்டு தான். இங்கிட்ட கொஞ்சம் தூரமாக பாகிஸ்தானே வந்துடும், 20 கிலோமீட்டரில். இது வந்து நம்ம ஊரில் ஒரு ஸ்வீட்டு கொடுப்பாங்கல்ல, ஸ்வீட்டு தான். கொஞ்சம் ஏதாவது நல்லா கொடுத்தா நல்லாயிருக்கும் சாப்பிட்ற மாதிரி. எங்கள் ஊர் மாதிரி பொங்கல், அப்புறம் வந்துட்டு பட்டாணி, அப்புறம் வந்து சுண்டல், இதெல்லாம் நம்ம ஊரில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தா வயிறு கிரம்பும். இது எங்கே எந்த மூலைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சுகர் தாங்க, இனிப்பு சௌ. இங்கே எல்லோரும் வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேண்டுதல் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இந்த துணியை கட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், துணி கட்டியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி துணி கட்டிட்டு போயிடுறாங்க. கட்டிட்டு போனால் நம்ம வேண்டுனதெல்லாம் நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இவங்க எல்லாருக்கும். ஸோ இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த துணிகளால் தான் ரொம்பி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளேயும் ஆடு இருக்கான், அவனுக்கு கொடுப்போமா, சாப்பிடுவானான்னு தெரில. சாப்பிட்டான்டா, செம பசியில் இருப்பான் போல இருக்கான், சாப்பிட்டுட்டான். தேங்க்ஸ்டா தம்பி சாப்பிட்டதுக்கு. இங்கேயும் ஒரு மாதாவோட ஸ்தூபம் இருக்குங்க.
मैं खाऊं कि आप मैं खिलाऊं क्या?
வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான்.
એ ઉષાથી મારે છે વિડીયો ઉતારોમાં ઉષાથી મારે માથામાં ખાલી શિંગડા.
இங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் டேஞ்சரான காயாக இருக்காங்க. வந்து வந்து முட்டுறதுனே இவங்களோட வேலையாக போயிட்டு பார்த்தீங்களா? அவர் பாட்டு போயிட்டுருக்காரு, அவர் வம்பிழுக்கிறதுக்குனே வராங்க. டேய் வழி விடுங்கடா, பார்த்தாலே டெரராக இருக்கீங்க, வந்து கொட்டை கிட்டையில் குத்தி குத்திட போகிறீங்க. யார் சேட்டை தானே உனக்கு? டேய் போடா வெளியே போடுறோம். எல்லா ஆடும் சேட்டை பிடிச்ச ஆடாக இருக்கீங்க, வர்றவங்கள ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படியே நான் வந்து இந்த ஆடியோ ஹாலுக்கு வந்தேங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ விஷுவல் ஹால். உள்ளே வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு படமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா மறக்காமல் இதை வந்து பாருங்கள். அந்த கதைகளை கேட்டாலே உங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடும். அந்த அளவுக்கு வந்து சம்பவங்கள்லாம் நம்ம ஆளுங்க பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்பன்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது வந்து machine gun, heavy weight machine கன்னாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு கரெக்டாக தெரில, தப்பாக இருந்தால் எனக்கு கரெக்ட் பண்ணிடுங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த பீரங்கி மாதிரி இல்லை, அந்த பெரிய பெரிய லான்ச்சர்ஸ்லாம் வந்து இது பண்ணுறதுக்காண்டி லான்ச் பண்ணுறதுக்காண்டி உள்ள அந்த வெப்பன்ஸ் தான் இது. அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தனியாக வச்சுருக்காங்கங்க. இது வந்து கன்னு, பிஸ்டல் இருக்குது. அப்புறம் இது வந்து பைனாகுலர்ஸு. இதுதான் நினைக்கிறேங்க. ஆமாம், நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா, மோட்டார் he bomb. இந்த பாம்பை தான் என்ன பண்ணுவாங்க, கிரேனேட் இருக்குங்க உள்ள சின்னமாக, இதைத்தான் தூக்கி என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ளே போட்டுருவாங்க. அதுக்குள்ளே போட்டு லான்ச் பண்ணிடுவாங்க. லான்ச் பண்ணோன்னா ஸ்வங்கன்னு போய் வெடிக்கும். வாவ், லேண்ட் மைன்ஸ் கூட இருந்திருக்கு பாருங்கள். இதுதான், இதை தூக்கி உள்ளே போட்டு டும்முன்னு வெடிக்க விட்ருவாங்க. அது பார்த்தீங்கன்னா லேண்ட் மைன்ஸு. என்னது mine tank, mine anti tank என்னன்னு தெரியல, ஏதோ போட்டிருக்கு. என்னைய நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா இது வந்து ஒரு இது மாதிரி, அந்த லேண்ட் மைன் மாதிரி, அந்த மேலே இருக்கிறது வெடிச்சுன்னா மொத்தமாக, ஐ மீன் அமுக்கி கால் வச்சுட்டாங்கன்னா திரும்பி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக வெடிச்சு சிதறிடும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆடியோ விஷுவல் ரூமில் வந்து பார்த்து அது என்ன ஏதுன்னு படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். மைட் பி நீங்கள் கோயில் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் புரியுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டரில் பார்டர் வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. ஸோ ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது கார் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் போகலாங்க. பட் நம்ம வண்டி வச்சுட்டு போக முடியாதுன்ட்டாங்க. அப்படி இல்லாமல் டாக்ஸி எடுத்து போனால் 1200 ரூபா ஒரு டாக்ஸிக்கு. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் ஷேர் பண்ணி போய்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா War Memorial வந்து பக்கத்தில் இருக்குது. அது மீன் பக்கத்து மீன்ஸ் 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ப்ரைவேட் கார் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அழகாக ப்ரைவேட் காரில் போயிடலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து பார்டர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து 1200 ரூபா கொடுத்தா போகிற மாதிரி இருக்கும். நம்ம பெருசாக பிரச்சனை இல்லை. நம்ம ஏற்கனவே சைனா இந்தியா பார்டர் பார்த்துட்டோம். ஒன்றும் இல்லை, நிலந்தான் இருக்கும், வேறு எதுவும் இந்த பெருசாக எதுவுமே இருக்காது. ஸோ பார்ப்போம், நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சா போகிற வழியில் நிறையா அந்த ரூட் வழியாக தான் போகிறேன். ஸோ அந்த இடத்துல மைட் பி ஏதாவது பார்டர் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே கூட பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பி நம்ம War Memorial போயிடும். ஓகே, ரெண்டாவது இடமான War Memorial, Longewala War மெமோரியலுக்கு வந்தாச்சு. இடத்துல அப்படியே என்ட்ரியே பாருங்க, மொரட்டா பீரங்கி. அதாவது அந்த டைமில் யூஸ் பண்ண ரியல் பீரங்கிங்க, சும்மா மோக்கெல்லாம் கிடையாது. அதாவது இந்த வாரில் இறந்தவங்களுக்கு இந்த வாரில் இவங்க ஜெயிச்சதுக்காண்டியும் ஒரு நினைவார்த்தமாக இந்த வார் மெமோரியல் கட்டியிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ இங்கே இருக்கிற லாங்கே வாலா வார் மெமோரியலுங்க. ஸோ இந்த பீரங்கியை பற்றி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அடே நம்ம எப்படி ஜிடிஏல பேஞ்சர்னு டக்கு டைப் பண்ண ஒரு எப்படி பீரங்கி நிற்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, இதில் தான் ஏறி போய் சண்டை கிண்டெல்லாம் போட்டிருப்பாங்க, சண்டை செய்வோமான்ற மாதிரி இதில் தான் சண்டை செஞ்சுருப்பாங்க. இப்போ கலர் அடித்து வச்சுருக்காங்க, பட் இது வந்து ஆக்சுவலாக இந்த கலராக எனக்கு தெரியாது. அப்படியே எங்கள் அப்பா அந்த ஓப்பனிங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது இல்லை. Longewala மெமோரியல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜவான்களுக்காண்டி ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக வந்து ஒரு நினைவு அஞ்சலிங்க வார் மெமோரியல். இதெல்லாம் ஒரிஜினலுங்க, டூப்ளிகேட் கிடையாது. அந்த டைமில் அவங்க சண்டை செய்கிறதுக்காண்டி யூஸ் பண்ண இது ரீகாயில்லெஸ் ரைஃபிள் 106 mm M40A1 ஆங்க இது பேர். ஓ, ஃப்ளைட்டு முதற்கொண்டு இருக்கா? ஃப்ளைட்டு, அது இவங்க ஃப்ளைட்டும் ஒரிஜினலுங்க. அது அந்த இடத்துல தொங்க விட்டுருக்காங்க பாவம். ஓஹோ, machine gun, Browning machine gun பாருங்க. எல்லாம் சாகசம் தான், எல்லாமே ஒரிஜினல், எதுவுமே டூப்ளிகேட் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரிஜினல். தொட்டு பார்க்கலாமா அதை? தெரிலையே. பாருங்க, இவ்வளோ பெரிய மிஷினு. இதான் மொதல் இடம் நேரில் பார்க்குறேன். என்சிசியில் இருந்திருக்கேன். என்சிசியில் இருந்தாலும் நான் பெருசாக வந்து யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2.mm சொல்லிட்டு ஒரு கன்று இருக்கும், அது ரைஃபிள் இருக்கும், அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஆர் பார்த்துருக்கேன், லைட் வெயிட் மிஷின் கன் பார்த்துருக்கேன், ஹெவி வெயிட் மிஷின் கன் பார்த்துருக்கேன், தொட்டுருக்கேன். யூஸ் பண்ணது கிடையாது, இதெல்லாம் நான் தொட்டிருக்கேன். அந்த ஒரே ஒரு அந்த 2 பாயிண்ட்னு சொல்கிற அந்த ஒரே ஒரு கன்று மட்டும், ரைஃபிள் மட்டும் நான் வந்து கையில் ஹேண்டில் பண்ணி ஷூட் பண்ணியிருக்கேங்க. அப்போவே எனக்கு என்னமோ நான் வந்து போரில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. இது பாருங்கள், T55 டேங்கா, அது வெளியே இருக்குது, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்களே அப்படியே குட்டியாக இருக்குது. மைட் பி இது வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் போல் இருக்குது, பவர்ஃபுல்லாகவும் இருக்கலாம். ஸோ டயராக பாருங்க ஜி, டயரை பாருங்கள், பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க டயருக்குமே. அதுவுமே ஃபுல்லாக போனீங்கன்னா இரும்பில் தான் இருக்குது அந்த டயருமே. படத்தில் பார்த்து போகலாம், அதில் ஏறி உட்காந்துருவாங்க. அதில் ஏறி உட்காந்துட்டு உள்ளே இருந்துக்கிட்டு அப்படியே பார்ப்பாங்க, பார்த்து யார் யாரும் ஷூட் பண்ணுமோ அங்கேருந்து ஷூட் பண்ணுவாங்க.
அதான் நம்ம வந்து பார்த்துருப்போம் அந்த 1965 நம்ம தனோத் மந்திரை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்துருப்பேன்ல, அதில் அந்த இண்டோ பாகிஸ்தான் வாருங்க, அதை அவங்க அந்த நினைவாக தான் இந்த இது கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களோட பேர்லாம் போட்டிருக்கு, யார் யாரெல்லாம் இந்த 3 கிரனேடியர்ஸில் வந்து இருந்தாங்களோ அவங்களோட பேர் எல்லாமே போட்டிருக்குங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு வீர வணக்கம், இந்த நாட்டை வந்து பாகிஸ்தான் வந்து காப்பாற்றுறதுக்காண்டி இங்கே வந்து போட்டிருக்கு. Battle of Longewala என்ன டீட்டெயிலாம் போட்டிருக்கு. அதாவது 1971 வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக வந்து இந்த 170வது ஃபீல்டு ரெஜிமெண்ட் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் சப்போர்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா 45 இன்ஃபேண்ட்ரி பிரிட்ஜு 1070 01 அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கு. வந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்து படிச்சுக்கலாம். இது வந்து வெற்றியின் நினைவாக வந்து அவங்க கொண்டாடினதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. Victory of Longewala operational train பாருங்க. கப்பல் தண்ணியா நேவி எப்பறம் இங்கே வந்துச்சு? சரி, ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மொத்த அந்த வாருக்கு ஜெயிச்சதுக்கு காரணமே இத்தனை ரெஜிமெண்ட்ஸு, இத்தனை டிபார்ட்மெண்ட்ஸுங்க. டிபார்ட்மெண்ட் மீன்ஸ் அதாவது ஆர்மிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான குரூப்ஸ் இருக்குங்க. இப்போ நான் என்சிசின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நான் பார்த்து என்சிசியில் 9TN battalion சொல்லிட்டு ஒரு குரூப்பு, ஒரு ரெஜிமெண்ட்டு நீங்கள் சொல்லலாம். அதில் வந்து நான் வந்து ஒரு நேஷ்னல் கேடட் கிராப்ஸாக இருந்தேன், தேசிய மாணவர் படையில் இருந்தேன். ஸோ அதே மாதிரி இவங்கெல்லாம் ஒவ்வொரு குரூப்புங்க. 23 பஞ்சாப் அவங்க பார்த்தீங்கன்னா SCP Jagat Singh அதெல்லாம் இந்த தலைமையில் இந்த 23 பஞ்சாப்பு, 4 மராத்தாலி, அப்புறம் RAJRIF, அப்புறம் டோக்ரா, கும்பமோன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி நிறையா பேர் சேர்ந்து தான் இந்த வெற்றிக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் மூலமாக இங்கே வந்து அவங்க பேர் இதெல்லாம் போட்டிருக்குங்க. பாருங்கள், அந்த டைமில் வார் டைமில் யூஸ் பண்ண ஒரு 2 பர்சனாக 4, ஆமாம் 2 பர்சன் காக்பிட் ஃப்ளைட் உள்ள ஒரு போர் விமானம்ங்க. கேரளாலையும் ஒன்று பார்த்துருக்கேன், அது மாடர்னாக இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 1965 யூஸ் பண்ணப்பட்ட ஒரு போர் விமானம். HAOP 27 கிறிஷ்கா ஏர்கிராஃப்ட்டுங்க அது பேர். பாருங்க, அப்படியே பறக்கிறவன் பறக்கும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி எடுத்து கம்பியில் போட்டு ஊண்டி வச்சிட்டாங்க. The Battle of Longewala was definition of movement of 1971 Indo-Pakistan War. அந்த காலத்தில் சம்பவம் பண்ணியிருக்காங்க எல்லாரும் நம்ம ஆளுங்க. யோசிச்சு பாருங்களேன், வெடி குண்டு சத்தங்கள், அலறல்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அவங்க நம்மளுக்காண்டி சண்டை போட்டு இந்த பார்டரை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி பார்டரை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் நீங்கள் அந்த காலத்தில் எங்களை காப்பாற்றிட்டு போயிட்டீங்க. இப்போ இருக்க பாலிடிக்ஸை நாங்கள் மாட்டிக்கு நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் thanks for those people, அவங்களோட உயிரை வந்து துச்சமாக நினச்சி நம்மளுக்காண்டி இந்த இடத்த பாதுகாத்து கொடுத்ததுக்கு ஒரு ராயல் சல்யூட்டு எல்லா ஆர்மி பீப்புளுக்கும். அப்படியே War Memorial இந்த சைடு இருந்துச்சுல, நம்ம அங்கே பார்த்தோம்ல, இங்கே வந்து அப்படியே தான் ஷோ பண்ணியிருக்காங்க. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசியமும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மூவி ஏதோ ப்ளே பண்ணுறாங்களா, அதுக்கு 50 ரூபா டிக்கெட்டு. ஆனால் அந்த 50 ரூபா தான் பிரச்சனையே. என்னென்னா கேஷு வாங்க மாட்டாங்க. ஜியோ மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஏர்டெல் ஒர்க் ஆகாது, மற்ற வோடஃபோன் எதுவுமே ஒர்க் ஆகல, வெறும் ஜியோ மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஸோ நான் இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து ஒய்ஃபை வாங்கி, ஐ மீன் ஹாட்ஸ்பாட் வாங்கி ஒய்ஃபை யூஸ் பண்ணி தான் பே பண்ணேன். அதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஸோ வர்றவங்க கார்டு வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. பட் 50 ரூபாய்க்கு கார்டு எப்படி? நிறைய பேர் 300 ரூபா 200 ரூபா மினிமம் சார்ஜ் நினைக்கிறேன் கார்டுக்கு. 50 ரூபாய் எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ அதை பார்த்து கொஞ்சம் கவனத்தில் வைத்து கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் செம்பு செய்து விடுவார்கள். வெளியே நம்ம ஒரு நேரம் வந்து இந்தியாவோட டேங்கரை பார்த்தோம். இந்தியா டேங்கர் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு என்னென்னு. பட் இங்கே பாகிஸ்தான் டேங்கர் இருக்குங்க. ஆமாம், பாகிஸ்தான் டேங்கர் அட்டாக் பண்ண வந்திருப்பாங்க இல்லை, அவங்க சம்பவம் செஞ்சுட்டு நம்ம ஆளுங்க அந்த டேங்கரை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு நினைவாக வச்சுருக்காங்க. பாருங்கள், டெஸ்ட்ராய்டு பாகிஸ்தான் T-59 டேங்க்கு. அதனால் அதுக்கு அந்த பச்சை கலர் அடித்து பாகிஸ்தானோட ஸ்டைலில் வச்சுருக்காங்க. அவங்க டேங்க் என்னமோ குட்டியாக தான் இருக்குது, பட் நம்ம டேங்க் ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கேயும் ஒரு டேங்க் இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட டேங்க்கு தாங்க. இங்கே இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டணும்னு பார்த்தேன். பாருங்களே, பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்படியே இந்த சைடு போனீங்கன்னா 15 கிலோமீட்டரில் உங்களுக்கு பாகிஸ்தான் இந்தியாவோட அந்த பார்டருங்க. அப்படி ஜெய்சல்மேர் 108 கிலோமீட்ரு. அப்புறம் எங்கே இது ஏதோ 26 கிலோமீட்டரில் போட்டிருக்கு. இப்படியே நடந்து வாக்கில் போனீங்கன்னா சுட்டு போட்டுருவாங்க, அது வேறு விஷயம். பட் நீங்கள் வந்து பாகிஸ்தான் பார்டரை பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் காசு கொடுத்து அந்த தனோத் மந்திர்லேருந்து காசு கொடுத்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். பட் பாகிஸ்தான் பார்டர் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாலாம் இருக்காது, கம்பி கம்பியாக போட்டிருக்கோம். அந்த சைடில் வெறும் லேண்ட் இருக்கும், அம்பிடித்தேன். அதனால் அதுக்கு போகிற அவ்வளோ பெரிய ஒருத்தெல்லாம் கிடையாது. இப்போ தான் அப்படியே நம்மளோட வார் மியூசியமை பார்த்துட்டு வந்தேன். உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை, கன்று துப்பாக்கி ரெண்டும் ஒன்று தான். சரி, அந்த மாதிரி ஐட்டங்கள், புல்லட்டு, வெப்பன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இது இடம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டெசர்ட்டுக்குள்ளே வந்து அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இருக்குங்க, ஜீப் இருக்குது. வெறும் 50 ரூபா தான். அந்த டிக்கெட் எடுக்க மறந்துட்டேன் இந்த சென்ஸ் இதுக்கே வந்து நெட் இல்லை அது இல்லைன்னாங்க. இனி திரும்பி ஒரு ஆள்கிட்டே இப்போ கேட்க வேண்டியதாக இருக்கும். ஜஸ்ட் 50 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே அப்படியே உள்ள ரவுண்டு மாதிரி கூப்பிட்டு போவாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் அப்படியே ஜீப்புலேயே கூட்டிகிட்டு போய் டுசாக்குன்னு இருப்பான். வெறும் 50 ரூபா தான். பார்த்தீங்கன்னா சரி வந்தது தான் வந்துட்டோம். அந்த ஜீப் ரைடை அட்டன் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தேன். நான் நிற்கிது பார்த்தீங்களா இந்த ஜீப்பு. இந்த ஜீப்லாம் நம்மளை வந்து உள்ளே வந்து 1.5 கிலோமீட்டர் சுற்றி காட்டுவாங்களாம். ஸோ டோக்கன் வாங்குறதே பெரிய பிரச்சனை. ஃபஸ்ட்டு நம்ம டிரைவ் பண்ணுற சோல்ஜர்கிட்ட போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் போய் நம்ம போய் டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் 50 ரூபா தான் ப்ரைஸு. பட் அங்கே போய் டிக்கெட் வாங்கணும் கவுண்டரில். என் கூட ஒரு அண்ணன் இருந்தாங்க. ஸோ அவரே எனக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. பட் பே பண்ணிட்டேன் அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த ரவுண்டு முடிஞ்சிடும். இந்த ரவுண்டு உள்ளே 1.5 கிலோமீட்டர் சுற்றி காமிச்சிட்டு அடுத்த ரவுண்டில் நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ நம்மளை கூப்பிட்டு போவாங்க. உங்களுக்கு அந்த விஷுவல்ஸையும் அப்படியே காட்டிடுறேன். வந்ததுதான் வந்துட்டோம், இதையும் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவோமே. வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த படம் இருக்குது உள்ள, அரை மணி நேரம் படம், அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ நம்ம வந்துருச்சுங்க நம்ம ஜிப்சி. நம்ம இதில் தான் போக போகிறோம்.
ஏன்னா பேசுறேன்.
ஜிப்சியில் ஒரு வழியாக ஏறியாச்சு.
कितने लोग हैं?
வண்டியே பாருங்களேன், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க.
यहीं खड़े हो जाओ, आएगा।
இந்த இங்கே வந்து வெடி வெடிக்கிறதுக்காண்டி இது வச்சிருக்காங்க. இது அப்படியே ஃபயர் பண்ணும் போல வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, சூப்பராக இருக்கு.
ड्रॉप करके आऊंगा सर, नेक्स्ट टाइम लेके नहीं आऊंगा। हेलो,
இங்கே தான் உங்களுக்கு மொத்த சண்டையும் நடந்திருக்கும் போல அப்படி சொன்னாங்க. அவர் சொன்னார், இங்கே தான் உங்களுக்கு வார் நடந்த இடம், பார்த்துட்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க, நான் உங்களை மற்ற இடம் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. உள்ள ஏதோ பஞ்சாயத்து ஆயிடுச்சா, அண்ணன் ஓடி போயிட்டு இருக்காரு, ஏன் தொலைச்சிட்டாரான்னு தெரில. பாருங்க இந்த பேக் ட்ராப்பை பாருங்க, இந்த லொக்கேஷனுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு புதக்குழி கூட இருக்கு பாருங்க, அது கீழே வந்து ஹைட் ஆகிக்கலாம், ஹைட் ஆகிட்டு சண்டை கண்டை போடலாம் போல, அந்த மாதிரி கான்செப்ட் தான். இதுக்கு பேசாம நடந்தே வந்திருக்கலாம் போல இருக்கு. ஒரு 100 200 300 மீட்டருக்கு ஜீப்பில் கொண்டு வந்துட்டு அந்த பார்டரை பார்த்துட்டு வாங்க, பார்டர் கூட கிடையாது, அந்த ஃபைட் நடந்த இடத்த பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு போயிட்டாங்க. அவர் நம்ம கூட வந்துட்டு டிக்கெட் கொடுத்து போயிட்டாரு. தம்பி நாங்கள் நடந்தே போய்க்கிறோம், இங்கே பார்க்க நிறைய இடம் இருக்கு, நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவர் போயிட்டாரு. நீ நான் மட்டும் போகும்போது அனாமத்தான் அந்த ஜீப்பில் போகணும் போல. திரும்பி அவங்களே வந்து நம்மளை யார் வந்து ட்ராப் பண்ணாரோ அண்ணனே வந்து நம்மளை வந்து திரும்பி கூப்பிட்டு போறாருங்க. அவ்வளோதான். இப்படி வந்துட்டு இப்படி மாமா மின்னல்
अच्छे से लाइट कर बटन लाइट बड़ी है, फिर तो हवा नहीं था
மாமா மின்னல்ன்ற மாதிரி அப்படியே வந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கோங்க. அவ்வளவுதான்.
हैं।
ஆஜி ஆனா நல்லா இருக்கு. உள்ள வந்து ஒரு ஜீப்புக்குள்ள உட்கார தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட்டு ஆனா பெரிய லெவலுக்கு இல்லை.
ये देखो पूरा दिन गाड़ी चलती रहती, क्या कहने ऊपर से नीचे नीचे नीचे। हाँ
பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழுத, அதாவது கெட்டு போன பழுதடைஞ்ச ஒரு டேங்கரு, அப்புறம் ஒரு வண்டி, இதெல்லாம் இருக்குங்க உங்களுக்கு. பாருங்க, நம்மளுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்து ஷெல்டரை தேடி கண்டுபிடிக்கணும், வேற வழி தெரியலங்க. நம்ம அதனால மூவி பார்க்கல. இதான் ஆக்சுவலாக தேட்ரு, மூவி தேட்ரு. பட் நம்ம அதை ஸ்கிப் பண்ணுறோம். அதை ஸ்கிப் டோக்கன் வாங்கியாச்சு, பட் அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸ்கிப் பண்ணாதான் நம்மளால வந்து இன்னைக்குள்ள நைட்டுக்குள்ளே தூங்குற இடத்த கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டி நம்மளை சம்பவம் செஞ்சிருவாங்க. ஏன்னா சார்ஜும் இல்லை, எதுல ரெண்டுலேயுமே சார்ஜ் இல்லை, கோப்ரோலையும் சார்ஜ் இல்லை, கேமராலையும் சார்ஜ் இல்லை.
இன்னொரு விஷயங்க, நான் இங்கே வந்ததுலேருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். இங்கே பாருங்களேன், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலையில டர்பன் கட்டியிருப்பாங்க. இங்கே இருக்க ஆர்மி ஃபோஜி பீப்புளெலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன தெரியுமா? தெரிஞ்சால் கண்டுபிடிங்க, இல்லாட்டி நானே உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த இடம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சீக் ரெஜிமெண்ட்டால் வந்து கண்ட்ரோல் பண்ணுற இடங்க. ஐ மீன் அவங்க தான் வந்து இங்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவை. ஸோ அதனால இங்கே பஞ்சாபி சீக்ஸ் வந்து நிறையா இருக்காங்க. அதாவது சீக்கியர்கள் வந்து இங்கே நிறையா இருக்காங்க. அதான் நினச்சேன், என்ன வெறும் சீக்கியர் மட்டும் இருக்காங்க, வேறு யாரையுமே காணோம். அப்புறம் வேறு கேட்டேன், ஏன் நீங்கள் சீக்ஸ் மட்டும் இங்கே இருக்கீங்க, மற்ற இவங்கெல்லாம் ஏன் இல்லை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது வந்து சீக் ரெஜிமெண்ட்டு, அதனால நாங்கள் தான் இங்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கனால நாங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கோம் அப்படின்னாரு. மற்ற ஆளுங்களும் இருக்காங்க, பட் வந்து இங்கே சீக் ரெஜிமெண்ட் இருக்க காரணத்தினால அவங்க தான் அதிகபட்சமாக இருக்காங்க.